Chennai Tambaram, Salem, Tiruppur மாநகர காவல் ஆணையர்கள், சென்னையில் 2 கூடுதல் ஆணையர்கள் உள்ளிட்ட 18 ஐபிஎஸ் அதிகாரிகள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை உள்துறை முதன்மை செயலாளர் அமுதா பிறப்பித்துள்ளார். இதன்படி சென்னை தாம்பரம் காவல் ஆணையராக உள்ள அமல்ராஜ் மாற்றப்பட்டு அமலாக்கப் பிரிவு CID கூடுதல் டிஜிபியாக நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக மாநில குற்ற ஆவண காப்பக கூடுதல் டிஜிபியாக இருந்த அபின் தினேஷ் மோடக் தாம்பரம் காவல் ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஆயுதப்படை கூடுதல் டிஜிபி ஜெயராம் குற்ற ஆவண காப்பகத்தின் கூடுதல் டிஜிபியாக மாற்றப்பட்டுள்ளார். மகேஷ்குமார் அகர்வால் ஆயுதப்படை கூடுதல் டிஜிபியாகவும் குற்றப்பிரிவு கூடுதல் டிஜிபியாக உள்ள ஜி வெங்கடராமன் டிஜிபி அலுவலக நிர்வாக கூடுதல் டிஜிபியாகவும் மாற்றப்பட்டுள்ளார். குற்றப்பிரிவு CID ஐஜியாக உள்ள அன்பு அந்த பிரிவின் கூடுதல் டிஜிபியாக பொறுப்பையும் கூடுதல் கவனிப்பார். சைபர் குற்றப்பிரிவின் கூடுதல் டிஜிபி சஞ்சய் குமார் கடலோர காவல் குழுமத்திற்கு மாற்றப்பட்டுள்ளார். தற்பொழுது அந்த பதவியில் உள்ள சந்தீப் மிட்டல் சைபர் குற்றப்பிரிவில் நியமிக்கப்பட்டுள்ளார். தென்சென்னை கூடுதல் ஆணையர்களாக இருந்த பிரேம் ஆனந்த் சின்ஹா தென்மண்டல ஐஜியாகவும், வடசென்னை கூடுதல் ஆணையர் அஸ்ரா கார்க் வடக்கு மண்டல ஐஜியாகவும் மாறுதல் செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது தென்மண்டல ஐஜியாக இருக்கும் கண்ணன் சென்னை தெற்கு கூடுதல் ஆணையராகவும், வடக்கு மண்டல ஐஜி நரேந்திர நாயர் சென்னை வடக்கு கூடுதல் ஆணையராகவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். திருப்பூர் காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபினியும் சேலத்திற்கும் அங்கு பதவியில் உள்ள விஜயகுமாரி சென்னை ஆயுதப்படை ஐஜியாகவும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ஆயுதப்படை ஐஜியாக உள்ள லட்சுமி திருப்பூர் மாநகர காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.